அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 2/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. சூரிய உதயம் 6:28. சூரிய லக்னம் கும்பம். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். உங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற இன்றைய நாளை நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்க பயன்படுத்தலாம். இன்று புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் இதனால் உங்களுக்கு திருப்தியும் உற்சாகமும் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உங்களுடைய பணிகளை மகிழ்ச்சியுடன் மேற்கொள்வீங்க. நல்ல உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இன்று இனிமையான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய புரிந்துணர்வு காரணமாக இது சாத்தியமாகும். நிதி நிலைமை இன்று சிறப்பாக இருக்கு. எதிர்காலத்திற்காக நீங்கள் கணிசமான ஒரு தொகையை சேமிப்பீங்க. உங்களிடம் ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாள், துடிப்பான ஒரு நாளாக காணப்படுகிறது. பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. இதன் மூலம் இன்று உங்களுடைய ஆற்றல் பெருகக்கூடியதாக இருக்கு. பணியை பொறுத்தவரை சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் நீங்கள் செய்யும் பணியில திருப்தி காணக்கூடியதாகவும் இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்று நல்ல ஒரு சூழ்நிலைகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணை உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்வாங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். இன்றைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு பணம் காணப்படும். பணத்தை சிறந்த முறையில் நீங்கள் முதலீடு செய்வதற்கு பயன்படுத்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய எதிர்காலம் குறித்த பயம் காணப்படுகிறது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் இந்த உறவை நீங்கள் சமாளிக்கலாம். பணிகள் அதிகரித்து காணக்கூடியதாகவும் இருக்கு. தவறுகள் நேராமல் இருக்க பணிகளை திட்டமிட்டு சிறப்பாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படாது. இதற்கு காரணம் இன்று உங்கள் துணையிடத்தில் நன்கு புரிந்து கொள்வதே ஆகும். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சூழ்நிலைகளை திறமையாக சமாளிக்க இயலாத ஒரு நிலை காணப்படலாம். தேவையற்ற பொறுப்புகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். நீங்கள் உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, மந்தமான ஒரு நாளாக இருக்கு. மனக்குழப்பம் காணப்படும். எனவே பொருத்தமான முடிவுகளை எடுக்க இயலாது. சிறிது நீங்க பொறுமையுடன் இருப்பது நல்லது. பணியிடத்துல சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எனவே பணியாளர்களிடம் தொல்லைகள் காணப்படலாம். உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறாது. உணர்ச்சி வசப்படுவதன் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நீங்கள் அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படும். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கால் வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். சளி மற்றும் இருமல் பிரச்சனைகளுக்கு ஆளாகலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் நடத்துவதற்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் மேற்கொள்ளும் பணிகள் உங்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு பணிகளை எளிதாக மேற்கொள்ளக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணி நிமித்தமான பயணம் உங்களுக்கு காணப்படுகிறது. உங்கள் துணையிடத்துல தரமான ஒரு நேரத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்துல இன்று புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாகவும் அன்பு பரிமாறிக்கொள்ள உதவிகரமாகவும் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று நகைச்சுவை உணர்வுடன் காணப்படுவீங்க. இதனால் உற்சாகமாக இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் சாதகமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். சிறப்பாக பணியாற்றுவீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இன்று உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாகவும் நீங்கள் மகிழ்ச்சியான ஆரோக்கியமான உறவை பராமரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணம் இன்று தேவையை விட அதிகமாக இருக்கு. இன்று அதிகம் சேமிப்பீங்க. புதிய முதலீடு செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள் அல்ல. நீங்கள் எதையோ இழந்தது போன்று உணர்வீங்க. இது வெறும் உணர்வு மட்டுமே. உங்களிடம் இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படாது. பணியிடத்தில் அதிக வளர்ச்சிக்காக முடியாது. முறையாக திட்டமிடுவதே இதற்கு காரணம். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப பிரச்சனையே காரணமாக இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி வளர்ச்சி இன்று பாதிப்பு காணக்கூடியதாகவும் உங்களுடைய செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான ஒரு நாள். நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உறுதியுடனும் உங்களுடைய செயல்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். முக்கியமான முடிவுகள் இன்று நன்மை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிக்கு சிறந்த ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமை வெளிப்படக்கூடியதாகவும் மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இன்று அதிக பணம் காணப்படுகிறது. வங்கியில் உள்ள பணத்தை சிறப்பாக நீங்கள் பராமரிக்கலாம். சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் நம்பிக்கை உணர்வு காணப்படலாம். உங்களுடைய உணர்வுகள் காரணமாக பொருத்தமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணியிடத்தில் தலைமை பண்புகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதன் மூலம் சிறந்த வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீங்க. நீங்கள் இருவருமே காதலை அனுபவித்து மகிழக்கூடியதாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில் கூடுதல் பணவரவு காணப்படலாம். கடின உழைப்பிற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிகரிக்கும் பொறுப்புகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். அதனை விரைவில் நீங்கள் முடித்து தர வேண்டியிருக்கும். இது அவ்வளவு எளிதல்ல. உங்கள் துணை இடத்துல தொடர்பு கொள்ளும் போது நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு பாதிக்கும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை சமாளிக்க உங்களுடைய கையில் போதுமான பணம் இருக்காது. இது சற்று கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான ஒரு நாளாக இருக்கு. இசை கேட்டல், திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை நீங்கள் ஈடுபடுவது நல்லது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுக்கு சற்று ஏமாற்றத்தை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. கடினமாக உழைத்தாலும் மகிழ்ச்சி காணப்படாது. மனக்குழப்பங்கள் காரணமாக உங்கள் துணையிடத்துல உறவு பாதிக்கும் வகையில் நீங்கள் நடந்து கொள்வீங்க. புரிந்துணர்வு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். திடீர் பண நஷ்டத்திற்கான வாய்ப்பு உள்ளது. அதனை சமாளிக்க இயலாத காரணத்தினால் நீங்கள் சற்று ஏமாற்றம் அடைவீங்க. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். முதுகு விரைப்பு மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கு. உறுதியுடன் செயல்படுவீங்க. நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியின் வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேணும். உங்களுடைய திறமைகளை செயல்முறைப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்துல இணக்கமான உறவு காணப்படும். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்கு. நேர்மறை அணுகுமுறை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. முதலீடு செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.